இத்தனை கூட்டங்களுக்கு நடுவுல ஒவ்வொரு வாட்டியும் போய் எல்லாருமே கிரீட் பண்ணிட்டு ஒரு சந்தோஷமா ஒரு குதூகலமா எந்த தலைவர் ரீசெண்டா பாத்திருக்கீங்க? ஒரு கூட்டத்தை பார்த்துட்டு ஐயோ இவ்வளவு கூட்டமா, இந்த கூட்டத்துக்குள்ள போக கூடாது அப்படிலாம் அவர் நினைச்சதே இல்லை. எவ்வளவு கூட்டம், எவ்வளவு தள்ளுமுள்ளு, என்ன நடந்தாலும் அந்த கூட்டத்துக்கு நடுவுல தான் அவர் இருந்திருக்காரு. மக்கள் வந்து அவர் அப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க. தலைவர், எங்க அண்ணன், எங்க வீட்டுல ஒருத்தர் அப்படிதான் அவரை பாக்குறாங்க. ஒரு ஓகே, ஒரு அடிப்படை தொண்டர் கூட இவ்வளவு ஹைப் இருக்கு தவெக பொறுத்த வரைக்கும். அப்ப தாவேக்காவோட ரீச் என்ன அப்படிங்கிறத நான் இதுல இருந்து நான் பர்சனலா எடுத்துக்கிட்டேன். அவரோட உழைப்பு வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, இப்படி ஒரு தலைவரா அவர் உருவாகிறதுக்கு பல பல வருட உழைப்பு இருக்கு, பல வருட நிராகரிப்புகள் இருக்கு, பல பிரச்சனைகளை கடந்துதான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவர் கீழே நம்ம வரும்போது அப்ப நம்ம எவ்வளவு பொறுமையா இருக்கணும். அரசியல் களத்துக்கு வந்து ஒன் இயர் ஆன ஒரு கட்சி நினைச்சு இப்படி புலம்புறாங்கன்னா அது வந்து நம்ம வந்து பார்த்துட்டு எங்களுக்கு வந்து ஐயோ பரிதாபமா இருக்கு, இப்பவே இவ்வளவு புலம்புறீங்களே, இன்னும் இன்னும் பல பல புலம்பல்கள் நீங்க இன்னும் புலம்ப வேண்டியது இருக்கும்னு தான் நான் இவங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு.
இப்போ மதுரையில் வந்து ஏர்போர்ட்ல நடந்த ஒரு சம்பவம் பார்த்துருப்பீங்க நேற்று. அங்கே விஜய் அவர்களுடைய பாதுகாப்புக்காக வந்திருந்த ஒருத்தர் வந்து கன்னை எடுத்து அங்கே விஜய்க்கு சால்வை போட வந்த ஒருத்தர் மேலே வந்து பாயிண்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்தது. அதுக்கப்புறம் விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள்ன்றது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ அவர் கொடைக்கானல் போயிருந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து பவுன்சர்ஸ் வந்து ரோடெல்லாம் டைவர்ட் பண்ணி விட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா எந்த ரூட்டோ அந்த ரூட்ல தான் போக முடியும், இவங்க வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி அந்த பவுன்சர்ஸ் மேலையும் விஜய் அவர்களுடைய பாதுகாவலர்களால பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நேத்து என்ன நடந்ததுன்ற கூத்து வந்து எல்லாருமே பார்த்தோம். இவங்க நியூஸ்ல பிரேக்கிங் போட்டு தலையில கன் வச்சுட்டாங்க, அதிர்ச்சி, அந்த மாதிரி வந்துலாம் இவங்க பயங்கரமா போர்ட்ரே பண்ணி நியூஸ் வந்து பிரேக்கிங் எல்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கு நிறைய போனும் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அதுல அங்க இருந்தவரே வந்து அவர் பார்க்க போனது வந்து இல்ல இல்ல நான் பார்க்க தான் போனேன் அப்படின்ற விளக்கமும் அவரே கொடுத்திருந்தாரு. அப்ப கட்சி சார்பாகவும் அண்ணன் சிடிஆர் அண்ணா வந்து பேசியிருந்தாங்க. சோ அது என்ன நடந்ததுங்கிறது இது வந்து எங்களுக்கு புதுசே கிடையாது. அதுவும் டிவிகே அப்படின்றத வந்த காலத்துல இருந்து நாங்க பாத்துட்டு இருக்கோம். எத்தனை பொய் பொய் செய்திகள், எத்தனை ஃபேக் நரேட்டிவ்ஸ், நெகட்டிவிட்டின்றது வந்து எங்களுக்கு புதுசே கிடையாது. ஆனா அந்த நெகட்டிவ் நியூஸ் நீங்க போட்ட அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள அதுக்கு என்ன விளக்கமோ அது அது வந்து தன்னார்வ தன்னார்வத்தோட பசங்களே வந்து ஆன்லைன்ல போட்டு அதை பிரேக் பண்ணிடுவாங்க. அதுதான் வந்து டிவிகே பொறுத்த வரைக்கும். நீங்க என்ன வேணா அவதூறு பரப்புங்க, என்ன வேணா பொய் செய்தியை பரப்புங்க, ஆனா எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. உண்மை எங்க பக்கம் இருக்கு. அங்க பிஸ்டல் கொடுத்துட்டு போனோங்கிறதான் நார்ம்ஸ். அதுக்குள்ள பிரேக்கிங், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, கன் வச்சுட்டாங்க, பவுன்சர்ஸ் அட்ராசிட்டி. இது வந்து டிவிகே தொடர்ந்து டிவிகே மேல சொல்லிட்டு இருக்காங்கன்னா பவுன்சர்ஸ் பவுன்சர்ஸ் அந்த அந்த பாதுகாப்பு தேவைப்படுது தானே. கூட்டங்கள் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும்போது வந்து இவ்வளவு கூட்டம் சேரும்போது எப்படி பாதுகாப்பு இல்லாம இருக்க முடியுங்கிற ஒரு கொஸ்டின் வருது இல்ல. பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு நம்ம அடுத்து சொல்வீங்க, பாதுகாப்பா ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு வச்சாலும் அதுக்கும் ஏதாவது சொல்வீங்கன்னா அப்ப என்ன பண்ண முடியும்? நான் தொடர்ந்து என்ன பாக்குறேன்னா மீடியால பொறுத்த வரைக்கும் வைஷ்ணவி விஷயமாகட்டும், இப்ப நேத்து நடந்த விஷயமாகட்டும், இதெல்லாம் ஒரு பிரேக்கிங் நியூஸா, இதுக்கெல்லாம் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்கெல்லாம் ஒரு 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 நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ ஆன் ஏர்ல எப்படி உங்களால கொடுக்க முடியுது? மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு நேரம் இல்லை. மக்கள் நம்மளாம் மீடியால இருக்கும்போது வந்து மக்கள் பிரச்சனை எந்த நியூஸ் எடுக்கிறது எந்த நியூஸை விடுறதுன்னு இருக்கும். அது எல்லாமே ஹியூமன் இன்ட்ரெஸ்ட் ஸ்டோரியா இருக்கும்.
இதுல வந்து எது முக்கியமானதுன்னு பார்த்து நம்ம போனோம். எத்தனையோ ஸ்டோரிஸ் நம்ம கில் பண்ணுவோம், அதுக்கே நமக்கு ஆனர்ல டைம் இருக்காது. இப்ப இருக்க மீடியா வந்து எப்படி இதெல்லாம் ஒரு லைம் லைட்ல கொண்டு வராங்க, இது மக்கள் பிரச்சனையா இது அப்படிங்கிற கொஸ்டின் தான் எனக்கு திரும்ப திரும்ப மீடியாவை பார்த்து கேட்க தோணுது. ஆனா மக்கள் தெளிவா இருக்காங்க. இப்போ மக்கள்கிட்ட போய் நான் பேசும்போதுல இன்னும் அங்க மீடியாலாம் பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்றதுல இல்ல டைம் பாஸ்க்கு ஓடிட்டு இருக்கோங்க, ஆனா இதுக்கு என்ன உண்மை தன்மை தெரிஞ்சுக்கணும் யூடியூப் போய் பார்த்து தெரிஞ்சுப்போம். இவ்வளவுதான் மீடியாவோட மீடியாவோட பார்வை வந்து மக்கள் கிட்ட வந்து இப்படியா கொண்டு வந்துருச்சு மீடியா. அதுவும் டிவிகே வந்ததுல இருந்து டிவிகே பத்தின ஒரு நெகட்டிவிட்டிங்கிறது வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, நேற்று கூட ட்வீட் போட்டிருந்தேன் ஆயிரத்தி எட்டாவது நெகட்டிவிட்டி இது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி பரப்பிட்டே இருக்காங்க. பட் அதை பத்தி ரொம்ப கவலைப்படுற அளவுக்குலாம் இல்லை. ஏன்னா உண்மை நம்ம கிட்ட அப்படி இருக்கும்போது வந்து ஏன் நெகட்டிவிட்டி பத்தி கவலைப்படணும்? பசங்களே வந்து போய் பதில் போட்டுறாங்க, முடிஞ்சு போச்சு அது அங்கேயே. எங்களுக்கு ஒரு ஃபேக்ட் செக்கோ எங்களுக்கு ஒரு யூட்டர்னோ எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே ஒவ்வொருத்தருமே யூட்டர்ன் தான், நீங்க என்ன வேணா நெகட்டிவிட்டி பரப்புங்க, நாங்களே என்ன உண்மையோ அதை நாங்க கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறதுல டிவிகே கேடர்ஸ் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
மக்களை சந்திக்க போகும்போது மக்களோட நெருங்கி பழகணும் இல்லையா? அப்பதானே ஒரு தலைவராக உருவாக முடியும். இப்போ எல்லா இடத்துலையுமே பவுன்சர்ஸ் இருக்காங்க, இல்லை அவர் வந்து மக்கள் அவர் வேன்ல போறதோ அந்த மாதிரி போனார்னா அப்போ அந்த விமர்சனங்கள் வந்து உண்மையாகிற மாதிரி தானே இருக்கு. இவர் வந்து மக்களை நெருங்கி போக மாட்டேங்கிறாரு, இல்லை இவர் வெளியில வர தயங்குறாரு அப்படிங்கிறத சொல்லிட்டே தானே இருப்பாங்க.
எந்த தலைவர் வந்து அஹ் மக்கள்கிட்ட இத்தனை இத்தனை கூட்டங்களுக்கு நடுவுல ஒவ்வொரு வாட்டியும் போய் எல்லாருமே கிரீட் பண்ணிட்டு ஒரு சந்தோஷமா ஒரு குதூகலமா எந்த தலைவர் ரீசெண்டா பாத்திருக்கீங்க? ஒரு தலைவர் வந்து ட்ரெயின்ல வந்து சப்புன்னு அரைவாரு, ஒரு தலைவர் வந்து கை தட்டி விடுவாரு. இப்படியான தலைவர்கள் இப்படியான முதல்வர்களை தான் நம்ம பார்த்திருக்கோம். மக்களோட கூட்டத்துக்கு நடுவுல இருந்து மக்களோட மக்களாலாம் என்ஜாய் பண்ண ஒரு தலைவரே நான் பார்க்கல. அவ்வளோ அவ்வளோ கூட எல்லாருமே வந்து ஒரு குழந்தைய கொடுத்தா அதை வாங்கிக்கிறது, ஒரு மாலையை கொடுத்தா எடுத்து அந்த ரிசீவ் பண்றதுங்கிறது வந்து தளபதி கிட்ட இன்னைக்கு நேரத்துல எவ்வளோ நாள் ஒரு ரசிகர் என்ன சொன்னாலும் அதை உடனே வந்து ரியாக்ட் பண்றதும் அதுக்கு ரிசீவ் பண்றதுக்கும் வந்து ஒரு நாள் கூட தயங்கினதே கிடையாது. மக்கள் கிட்ட இருக்கிறத வந்து ஒவ்வொரு நாளும் அவர் என்ஜாய் பண்ணுவாரு. நான் என்னைக்குமே இப் இப்பன்னு இல்லாம நான் பல வருஷங்களா நான் அவரை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து நம்ம மக்கள்கிட்ட போறதுதான் அவர் ரொம்ப விருப்பமான ஒரு விஷயமா அவர் பாக்குறாருன்னு தான் நான் உணர்ந்தது. அதை நான் இன்னைக்கு கண்கூடா நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு கூட்டத்தை பார்த்துட்டு ஐயோ இவ்வளவு கூட்டமா, இந்த கூட்டத்துக்குள்ள போக கூடாது அப்படிலாம் அவர் நினைச்சதே இல்லை. எவ்வளவு கூட்டம், எவ்வளவு தள்ளுமுள்ளு, என்ன நடந்தாலும் அந்த கூட்டத்துக்கு நடுவுலதான் அவர் இருந்திருக்காரு. ஆனா பாதுகாப்பு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால பவுன்சர்ஸ் நிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. பாதுகாப்பு கண்டிப்பா மக்களுக்கும் நாங்க கேக்குறது என்னன்னா, இந்த மாதிரி கூட்டங்க வந்து கூட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வரும்போது தன்னெழுச்சியா வரும்போது அந்த கூட்டத்துக்கும் நீங்க பாதுகாப்பு கொடுங்க. அப்படிதான் முடிஞ்ச அளவுக்கு கட்சி வந்து எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணுமோ அது எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கு, பொதுமக்களுக்கும் சேர்த்து. ஆனா அரசு கிட்ட கேட்கறது வந்து பாதுகாப்பு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுங்க இன்க்ரீஸ் பண்ணுங்க தான் நம்மளும் நம்ம சைட்ல இருந்து ரெக்வஸ்ட்டும் வருது. நிறைய கேடர்ஸும் ட்வீட்ஸும் போட்டுட்டு இருந்தாங்க, இன்னும் நீங்க பாதுகாப்பு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது. அது கண்டிப்பா தேவை தானே. ஒரு கூட்டம் இருக்கும்போது வந்து அதை ஒழுங்குபடுத்துறதுக்கும் ஒரு ஆர்கனைஸ் பண்றதுக்கும் நம்ம கண்டிப்பா தேவைப்படும்.
இப்போ கொடைக்கானல் போயிருந்தாரு, அங்கே ஷூட்டிங் போகும்போது நிறைய பேர் அவரை பார்க்குறாங்க, ரிசீவ் பண்ணுறாங்க, அதெல்லாம் தெரியுது. ஆனால் சில இடங்கள்ல அங்கேயும் குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. ஷூட்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே போகிற வரவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, பவுன்சர்ஸ் அங்கே வந்து நிறுத்தி வச்சுட்டு இந்த பக்கம் போகாதீங்க அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் எப்படி பாக்குறது?
அதான் இன்னும் உட்காந்தா எந்திரிச்சாதான் இன்னும் குறை சொல்லாம இருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். டிவிகேல இருந்து என்ன நடந்தாலும் பாத்தியா பாத்தியா எப்படி நடந்துச்சு, பாத்தியா பாத்தியா அப்படி நடந்துருச்சுன்ற ஒரு நெகட்டிவிட்டி பரப்புறதுக்கு தான் வந்து குறியா இருக்காங்களே ஒழிய வேற எது ஒரு நல்ல விஷயமாவோ. ஆனா நான் மீடியாவை நான் இன்னொன்னு என்ன இன்னும் மீடியா கிட்ட நான் இன்னும் என்ன ரெண்டு ரெண்டு முகம் பாக்குறேன்னா, ஹைப் கொடுத்து ஒரு நாலு நாலு நியூஸ் போடுவாங்க, நடுவுல ஒரு ரெண்டு நியூஸ் வந்து நெகட்டிவிட்டி பரப்பிட்டு இருப்பாங்க. அது யாரை திருப்திப்படுத்துறதுங்கிறது வந்து நான் சொல்ல வேண்டியது கிடையாது, மக்களுக்கு நல்லாவே புரியும். ஒவ்வொரு வாட்டியும் தளபதி இங்க வராரு, அங்க வராரு, இப்படி இருக்காரு, அப்படி இருக்காரு, மக்களுக்கு நடுவுல இப்படி போயிட்டு வந்திருக்காருன்னு இவங்கதான் பெருமையா போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு எங்க இருந்து வந்த அழுத்தம்லாம் தெரியாது, ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு அது உண்மை கூட இருக்காது.
இல்ல ரெண்டையுமே ரிப்போர்ட் பண்ணணும்ல. இப்போ ஒரு மீடியால
ரிப்போர்ட் பண்ண உண்மையா இருந்தா பரவாயில்ல, அது அதை பண்றதும் அதை ஹைப் கொடுக்கறதும் அதை வந்து ரெகுலரா பண்றதுங்கிறது இருக்குல்ல, ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் பண்றது இல்லாத. இப்ப அந்த கன் நியூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையவே கிடையாது. அதுக்கு எத்தனை பிரேக்கிங் நியூஸ், எத்தனை பேர் வந்து போன் போனின் எடுக்கிற அளவுக்குலாம் போனாங்க. மக்கள் பிரச்சனையோ மக்கள் சார்ந்த பல விஷயங்களையோ ஒரு அரசு சார்ந்த பல விஷயங்களோ வந்து பிரேக்கிங் எடுக்கிறதோ அதுக்கான ஒரு போனின் அதை டெவலப் பண்ணி கொண்டு போவோம் நம்ம. அதை விட இதுதான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு நேற்று பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. வைஷ்ணவிக்கு ஒவ்வொருத்தரும் போய் பேட்டி எடுத்த விஷயங்கள் பார்க்கும்போதும் எனக்கு தோணுச்சு, ஒரு சாதாரண நிர்வாகிக்கு வந்து இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே, அப்போ நீங்க நீங்க எதுக்கான மீடியாவா இருக்கீங்கன்ற ஒரு கொஸ்டின் வருதுல்ல ஆட்டோமேட்டிக்கா. இப்ப யாரோட அழுத்தத்தின் பேர்ல வந்து இப்படி டெய்லி நெகட்டிவிட்டி பரப்பிட்டு இருக்கீங்க? ஒரு நாலு நியூஸ் இப்படி, ஒரு நாலு நியூஸ் இப்படி, அப்ப நாலு நியூஸ் யாருக்காக போடுறீங்க? மக்களுக்காக சிலது போடுறீங்க. அப்ப இது வந்து யாருக்காக கொண்டு வந்து இதை வந்து நீங்க நெகட்டிவிட்டி பரப்ப, உண்மையா இருந்தா கூட பரவாயில்ல, அதுல உண்மையும் கிடையாது. பல விஷயங்கள் வந்து போலி போலியா போடுறது, அதுக்கு கீழே போய் சாதாரண சிட்டி சாதாரண குடிமகன்கள் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்றாங்க. ஒரு நியூஸ் மீடியாவுக்கு வந்து சரி பண்றதுக்கு வந்து இது தப்பு, இது இப்படி நீங்க பொய்யா போட்டிருக்கீங்க, இது நீங்க நரேட்டிவ் செட் பண்றீங்கன்னு உங்க உங்களுக்கு வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க இருந்து ஒரு ஊடகத்துல இருக்கீங்க. ஆனா உங்களை வந்து கரெக்ட் பண்றாங்க சின்ன பசங்க, ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு பசங்க வந்து இல்ல நீ தப்பு பண்றீங்க அப்படின்னு அவங்க வந்து உங்களை கரெக்ட் பண்ற அளவுக்கு இருக்கும்போது இப்ப மீடியால மீடியா வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்குன்ற ஒரு கேள்விதான் பெருசா இருக்கு.
பொதுவாக விஜய் கட்சி அப்படிங்கிறது வந்து சோசியல் மீடியால தான் இருக்கு, டிவிக்கு நகர்ப்புறங்கள்ல தான் இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இப்போ ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா எல்லா ஊர்கள்லையும் இருக்கணும், மூலை முடுக்கெல்லாம் போய் ரீச் ஆகணும். வெறும் சோசியல் மீடியாவில் பாப்புலராக இருந்து இல்லை நகர்ப்புறங்களில் வந்து நிறைய ஒரு அவங்களுக்கு வந்து ஃபாலோயர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இருந்தால் போதுமா?
ஆமா, இது என்ன மனநிலைமைல இருந்து இந்த கேள்வி வருதுன்னா, ஒரு நடிகர் அப்படின்னாலே வந்து ஒரு எலிட் சைட்ல இருந்து தான் வராங்க, எலிட் க்ரௌட் தான் அவங்க வந்து பாக்குறாங்க, எலிட் க்ரௌட் தான் வந்து அவங்கள வந்து ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்னு. ஆனா எங்க தலைவர் அப்படி கிடையவே கிடையாது. மீனவர் கிராமங்கள் ஆகட்டும், இன்னைக்கு நம்ம மலை கிராமங்கள்ல என்ன மாதிரி வரவேற்பு இருக்கிறதும் நம்ம பார்த்தோம். மீனவர் கிராமங்கள்ல எங்க போனாலும் நம்மளால தவெக கொடிய பார்க்க முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டது என்னன்னா, ஒரு மலை கிராமங்கள்ல இவ்வளவு தூரம் மக்கள் வந்து வெளியில வந்து தவெக கொடியோட தவெக இதோ துண்டோட வந்து நின்று பூர்ண கும்பத்தோட மரியாதை கொடுத்து மாலை கொண்டு வந்து போட்டுட்டு அண்ணா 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 அண்ணான்னு இவங்க பாசத்தை காட்டும் போது வந்து ரொம்ப பூரிப்பா இருக்கு. இவங்க சொல்றதெல்லாம் வந்து சொல்லிட்டே இருங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல யாருன்னு பாப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா சாதாரண கிராமங்கள்ல ஒரு ஒரு சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து ரீச் ஆகுறதே ரொம்ப கஷ்டமான ஹிஸ்டரி தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா தளபதி பொறுத்த வரைக்கும் கிராமங்கள் அண்ட் மலை கிராமங்கள், மீனவ குடியிருப்புகள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இப்ப பார்க்கும்போது எனக்கு ஒரு ரொம்பவே ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்கு. இவங்க சொல்றவங்க வந்து சொல்லிட்டே தான் இருக்கணும், ஆனா ரியாலிட்டிங்கிறது வேறையா இருக்குன்னு தான் நான் என்னோட புரிதலா இருக்கு.
திருமாவளவன் அவர்கள் நேற்று பேசும்போது ஏசியில இருந்து அரசியல் பண்றவங்க நாங்க இல்ல, ஏசி கேரவேன், ஏசி ரூமு, ஏசியில கொஞ்ச நேரம் வண்டிக்கு மேலே ஏறி நின்று கை காமிச்சிட்டு மறுபடியும் ஏசிக்குள்ள போற அரசியல் நாங்க பண்ணல, மக்களோட மக்களா இருந்து நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதான் என்ன குறை சொல்றதுன்னு தெரியாம ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னா நடிகர் நடிகர்னு சொன்னாங்க. ஆனா எல்லாரும் இவங்க எல்லாம் சினிமால இப்போ வரைக்கும் ஏதாவது சான்ஸ் கிடைச்சா நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. பல தலைவர் அரசியல் தலைவர்கள் வந்து போய் அப்பா கேரக்டரோ வேற எந்த கேரக்டரோ நடிச்சுட்டு தான் இருக்காங்க எல்லாருமே, யாரும் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அண்ட் இது ஒரு ஒரு பெரிய இது ஒரு இன்னும் பெரிய விமர்சனம் மாதிரி பேசுறது வந்து ரொம்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. வேற எதுவுமே பேசுறதுக்கு இல்லையா, வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. யாரையோ திருப்திப்படுத்துறதுக்கு தான் மீண்டும் மீண்டும் வந்து இந்த மாதிரி ஒரு ச விமர்சனத்தை வந்து முன்வைக்கிற மாதிரி இருக்கும். பர்சனலா ஒரு நடிகர் ஒரு எலிட்டா இருக்காங்க, இல்லைன்னா ஒரு ஏசில இருக்காங்கன்றது வந்து நம்ம ஏதோ ஒண்ணு சொல்லணுமேன்னு சொல்ற மாதிரி தான் நான் இதை எடுத்துக்க முடியும். இது வந்து ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு விமர்சனமா என்னால எடுத்துக்கவே முடியல. ஏன்னா தளபதி வந்து நாள் முழுக்க வந்து நிப்பாரு, நாள் முழுக்க களத்துல நிப்பாரு. இப்போ அடுத்த மாசம் ஜூன் ஜூன் வந்துச்சுன்னா பாருங்க, காலையில இருந்து மக் பிள்ளைங்களோட அப்படி நின்று எல்லாருக்கும் வந்து மீட் அண்ட் கிரீட் பண்ணுவாரு. எல்லாருமே எவ்வளவு ரசிப்போம் நம்ம பா பார்த்திருக்கோம். நம்ம அவர் ஒவ்வொரு நிமிஷமே மக்களோட நிக்கிறது தான் அவர் விருப்பப்பட்டிருக்காரு. அண்ட் இந்த ஏசில இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும் இல்ல. அவர் ஈவன் ஷூட்டிங் ஸ்பாட்லயே ஒரு எத்தனையோ போட்டோஸ் நம்ம பார்த்திருக்கோம். ஓரமா ஒரு பாயை போட்டோ ஒரு ஏதாவது தார்பாயா இருந்தா போட்டு விட்டத்தை பார்த்து படுத்திருப்பாரு எங்க தலைவர். தலைவர் சும்மா ஏசில தான் இருக்கணும், ஏதோ ஒண்ணு சொல்லணுமேன்னு சொல்லிட்டு இந்த எலிட் முத்திரை குத்தி மக்கள்கிட்ட இந்த பிரிக்கணும்ன்ற மாதிரி எல்லாம் பேசுறது வந்து மக்களே ரசிக்கிறது இல்ல. மக்கள் வந்து அவர் அப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க. தலைவர் எங்க அண்ணன், எங்க வீட்டுல ஒருத்தர் அப்படிதான் அவரை பாக்குறாங்க. ஒரு சாமானியன், அதாவது மலை கிராமங்கள் நான் சொன்னேன், இப்போ நம்ம பேசிட்டு இருந்தோம், மீனவர் குடியிருப்புகள்ல பாக்குறோம், எல்லாருமே தங்களோட தலைவரா தான் அவரை பாக்குறாங்க, தங்க தன்னோட வீட்டுல ஒருத்தரா பாக்குறாங்க எல்லா சாமானியரும். ஏன் அப்ப மக்கள் வந்து எலிட்டா பாக்கல, ஏன் மக்கள் வந்து ஏசில? ஏன்னா அவரோட பிஹேவியர் என்ன இருக்கு, அவரு அவர் எப்படி மக்கள்கிட்ட இருக்கிறாருன்னு மக்களுக்கு புரியுது. ஆனா இத்தனை வருஷம் அரசியல்ல இருக்காங்க, இவங்களுக்கு ஏன் அது புரியல? இல்லைன்னா புரிஞ்சுமே புரியாத மாதிரி நடிக்கிறாங்களான்னு தான் நான் பெரிய கேள்வியா எடுத்துக்க முடியுது. யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக திரும்ப திரும்ப எல்லா மேடையிலையும் தலைவர் வந்து ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வராங்க இப்படியே சொல்லி புலம் ஒரு புலம்பலா தான் நான் எடுத்துக்கிறேன் இதை. நான் நாங்க வந்து இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. எங்களுக்கு முக்கியமான விமர்சனங்கள் யாரோ யார்கிட்ட இருந்து வர் வரணும்னு இல்லைன்னா நாங்க எது நாங்க பர்சனலா எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தா மக்கள் கிட்ட இருந்து வர விமர்சனங்கள், ஒரு நிஜமாவே மக்கள் என்ன எதிர்பார்ப்புல இருக்காங்க அதுக்குதான் நாங்க முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான்
வைஷ்ணவின்னு சொல்லி டிவிகேல ஒரு இளம் பெண் ஆதரிச்சு நிறைய பேட்டிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியாலையும் நிறைய விஷயங்கள் பேசுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க கட்சியை விட்டு வெளியில போறாங்க. பெண்கள் புறக்கணிக்கப்படுகிறார்களா அப்படின்னு இப்ப எல்லாரும் கேட்குறாங்க டிவிகேல.
கண்டிப்பா இல்ல. ஆஹ் டிவிகே பொறுத்த வரைக்கும் கொள்கை தலைவர்களே பாத்தீங்கன்னா வேலுநாச்சியார் அம்மாவும் அஞ்சலை அம்மாவும் நமக்கு முன் முன்னிறுத்தி தான் நம்ம வந்திருக்கோம். அது வெறும்னே வந்து பேரளவுல இல்லாம ஒவ்வொரு குழுலையும் ஆஹ் ஒரு இணை ஆஹ் கொள்கை பரப்பு செயலாளராகட்டும், இப்ப தாஹிரா பானு அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஃபீல்ட்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு வந்தவங்க. அப்புறம் கேத்ரின் பாண்டியன் அவங்க, இது போக நிறைய மாவட்ட நிர்வாகங்கள்ல ஒவ்வொரு இடத்துலயுமே பெண்கள் இருக்கணும்னு பார்த்து பார்த்து போட்டிருக்காங்க எல்லாரையுமே. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்ம எடுத்த உடனே வந்து ஒரு ஒரு சாதாரண அடிப்படை தொண்டருக்கு வந்து அதிருப்தியில வெளியில போறதை வச்சுட்டு ஒட்டுமொத்தமா வந்து ஒரு கட்சியை ஆஹ் கம்மி பண்ணி பேசணும், இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு முத்திரை குத்தணும், ஒரு அவதூற தெளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இந்த விஷயத்த நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு அடிப்படை நிர்வாகி அடி நிர்வாகி கூட கிடையாது, அடிப்படை ஒரு உறுப்பினர், உறுப்பினருக்கு பிடிக்காம வெளியில போறதெல்லாம் ஒரு நியூஸா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு மக்கள் பிரச்சனையை பேசுறது இல்ல, மக்களுக்கான பல எவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, ஊழல் விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசுறது இல்ல ஊடகங்கள். இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு கார்டை போட்டு அதுக்கு ஒரு பிரேக்கிங்கை போட்டு இல்லைன்னா அதுக்கு ஒரு நியூஸ் எடுத்து ஒரு வீட்டு வாசலுக்கு போய் பைட் எடுக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓ, தாவேக்கால வந்து ஒரு அடிப்படை உறுப்பினர் வந்து பேட்டி கொடுத்தா கூட எடுத்து போட்டு அதுக்கு ஒரு ஹைப் கிரியேட் பண்ணவோ இல்ல அதுக்கு ஒரு ஹைப் இருக்கு, அதை பாக்குறதுக்கும் ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கன்றதான் நான் இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பா தாவேக்கால வந்து பெண்கள் புறக்கணிக்கப்படல, அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. நிர்வாகிகளும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு பெண்களுக்கான முக்கியத்துவமும் இருந்துட்டு இருக்கு. எல்லாருமே இருபது வருஷம் உழைச்சவங்க அந்த பெண்கள். சோ அப்படி இருக்கும்போது எல்லாருக்கான அங்கீகாரமும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆஹ் அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவு பண்ணாதான் நான் அதை எடுத்துக்கிட்டேன்.
அவங்க வெளியில போறது சாதாரண விஷயமா இருக்கலாம். ஒரு கட்சினா உறுப்பினர்கள் வர செய்ய வருவாங்க, வெளியில போறது சாதாரணம் தான். ஆனா அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற நிர்வாகிகள் வந்து எங்களை வளர விட மாட்டேங்கிறாங்க, எங்களை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது பொதுவாகவே அரசியலுக்கு பெண்கள் வர்றதுக்கு தயங்குவாங்க. ஆணாதிக்கம் இருக்கும், நம்மளை வளர விட மாட்டாங்க அப்படின்னு. விஜய்க்கு வந்து பெண்கள் ஆதரவு இருக்கு, இல்ல பெண்கள் வந்தாலும் அந்த கட்சியில ஒரு முக்கியத்துவம் இருக்குன்னு ஒரு விஷயத்த விஜய் கட்சியில இருக்கவங்க பேசிட்டு இருக்கும்போது வெளியில போறவங்க இந்த குற்றச்சாட்டை வச்சுட்டு போறாங்களே, அதுதானே வந்து கேள்வியா இருக்கு.
இல்ல, இவங்க பொறுத்த வரைக்கும் இவங்க வந்த புதுசுல பாத்தீங்கன்னா தவெக தான் பெண்களை வந்து கொண்டாடுது, எங்களுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் கொடுக்குறாங்க, என்னை வந்து ஒரு சின்ன பெண்ணுன்னு கூட பார்க்காம எனக்கு வந்து அவ்வளோ இவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு இவங்க பல பேட்டிகள் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பேட்டிகள் தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா சில மிஸ்கம்யூனிகேஷன்ஸ் நடக்குது, சில பொய்களும் அவங்க வந்து பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஓ இந்த மாதிரிலாம் ஏன் பேசுறாங்க அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு கன்ஃபியூஷன் ஆகும்போது சரி ஓகே கொஞ்சம் மெச்சூரிட்டி வரட்டும் அப்படின்னு கூட நினைச்சு கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் அந்த இஷ்யூல தளபதி வந்து ஒரு லெட்டர் எழுதியிருப்பார், எல்லாரும் தைரியமா இருங்க பெண்கள். அப்ப எல்லாருமே போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க, எல்லா பெண்களும் மாவட்டங்கள். இப்ப இவங்களும் கொடுத்துட்டு என்ன ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, தளபதி வந்து பேசினாங்களான்னா அம்மா என்னை கூப்பிட்டு பேசி பாராட்டினாங்கன்னா ஆக்சுவலா அது நடக்கல, சரிங்களா? அப்ப என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா ஓ தளபதி இவங்களுக்கு மட்டும் பேசுறாங்களா, அப்ப எங்களுக்கு அப்படி ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் வரதானே செய்யும் மாவட்டங்கள்ல. அப்ப அவங்க சரி ஓகேம்மா கொஞ்சம் நிதானமா போலாம் அப்படின்னு ஏதாவது பேசியிருப்பாங்க. அதுக்கு உடனே வந்து என்னை வளர விடல அப்படிலாம் அப்படி யோசிக்கிறதே ஃபர்ஸ்ட் தப்பு. நம்மள வளர விடல, நமக்கான ஸ்பேஸ் இல்லைன்னு நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கணும். நமக்கான அங்கீகாரம் கண்டிப்பா வரும். அவங்க வந்து கட்சி வந்து இன்னைக்கு ஆரம்பிச்ச உடனே வந்தவங்க அவங்க. ஆனா கட்சியில பாத்தீங்கன்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் இருந்தவங்க, விஎம்ஏல ஒர்க் பண்ணவங்க, ரசிகர் மன்றமா இருந்த காலங்கள்ல இருந்து ஒர்க் பண்ற பெண்கள் இன்னும் இருக்காங்க. ரொம்ப பெரிய பெண்கள், அவங்க ரொம்ப ஏஜ் வைஸும் சரி, அவங்க ஃபீல்ட்ல இருந்தவங்களும், அவங்க உழைப்பு உழைப்பு வகையில அவங்கள பார்த்தாலும், மக்களான மக்களோட பிரச்சனைகளை அவங்க கையில எடுத்த விதங்களை வச்சு பார்த்தாலும் அவங்க ரொம்ப ரொம்ப சீனியர். அவங்க அவங்களுக்கு ஏதாவது போஸ்டிங் இங்க எல்லாரும் எல்லாருக்குமே கிடைச்சிருக்கா? பெண்கள் மட்டும் இல்ல ஆண்களுக்கும் சொல்றேன். யாருக்கு என்ன இடத்துல என்ன பண்ணணுமோ அது கட்சி பண்ணும், யார் அங்கீகரிக்கணுமோ அதை அங்கீகரிப்பாங்க. அதே மாதிரி வந்து இப்போ ஒரு கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே கட்சி பதவி கொடுத்துட முடியுமா? எல்லாரையுமே நம்ம இன்வைட் பண்ண முடியுமா? இப்ப கட்சியில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிடல, உன்னை கூப்பிடலன்னா இது வந்து மக்கள் வேலைக்காக வந் வந்திருக்கோம். இது வந்து வீட்டுல வந்து ஒரு காது குத்து விழாவோ ஒரு ஃபங்க்ஷனோ கிடையாது. எனக்கு ஏன் என் பேர் ஏன் போடல, என்னை ஏன் கூப்பிடல அப்படி நினைக்கிறதே நான் ரொம்ப தப்பா பாக்குறேன். இது வந்து ஒரு ஒரு மக்கள் சேவைக்காக இருக்கக்கூடிய ஒரு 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 தளம். அதுல வந்து என்னை ஏன் கூப்பிடல, உன்னை ஏன் கூப்பிடல, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா நமக்கு ஹர்ட் தான் ஆகும். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், நமக்கு என்ன அங்கீகாரமோ கொடுக்கட்டும். அப்படி கொடுக்கலனாலுமே நம்ம அந்த வேலையை பார்க்கதான் போறோம். அப்படி பார்த்துட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா பல லட்சம் பேர் விஜய் மக்கள் இயக்கத்திலே இருந்தாங்க. எல்லாருக்குமே இங்க கொடுத்துட்டாங்களா போஸ்டிங்? எல்லாருக்குமே இங்க பதவி வந்துருச்சு, எல்லாருமே நிர்வாகி ஆயிட்டாங்களா? ஆனா தொடர்ந்து அவங்க எல்லாருமே எல்லாத்தோட மாவட்டங்களோடையும் சேர்ந்து எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்களோட ஹைரார்கி படி யாருக்கு ரிப்போர்ட் பண்ணணும் எல்லாமே சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னா நம்ம வந்து நம்மளோட ஹெச்ஓடிக்கு ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நான் என் இஷ்டத்துக்கு வருவேன், இஷ்டத்துக்கு போவேன், இல்லை என் ஆஃபீஸோட நான் இதை நான் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேன், நம்ம யாருமே இருக்க முடியாது. கட்சிக்குன்னு ஒரு கட்டு கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளதான் நம்ம வந்தாகணும் கட்சிக்குள்ள வந்தோம்னா. ஸோ அதை ஒட்டி நம்ம என்ன பண்ணுமோ பண்ணணும், நம்ம யாருக்கு ரிப்போர்ட்டிங்கோ ரிப்போர்ட் பண்ணிட்டு நம்ம ஒர்க் பண்றதுங்கிறது இருக்கணும். அது மீறி இருந்ததுனால அந்த சின்ன சின்ன குழப்பங்கள் வந்திருக்கலாம். அது ரொம்ப அடுத்தடுத்து இன்னும் டிசப்பாயிண்டா ஆகி அவங்களுக்கு ரொம்ப அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு போயிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, ஆனால் இதுக்கெல்லாம் தொடக்க புள்ளியா எது இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே யாரெல்லாம் சோஷியல் மீடியாவில் பாப்புலராக இருக்காங்களோ, இல்லை யார் ரீல்ஸ் நிறைய போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து கட்சியில் ஏதோ ஒரு வகையில் முக்கியத்துவம் கிடைச்சிருது. அப்போ இந்த வழியில தான் நம்ம போனோம் அப்படின்னு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அப்போ கட்சி எதை என்கரேஜ் பண்ணுதுன்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல.
இல்ல கட்சியில அப்படி ரீல்ஸ் போடுறவங்களுக்கு யாருக்கு பதவி கொடுத்தாங்கன்னு நான் கண் கூட நான் பார்க்கல, யாருக்குமே கூப்பிட்டு எனக்கு கொடுத்த மாதிரி தெரியல. அப்படி பார்த்தா எவ்வளவு நடிகர் நடிகைகள் வந்து கட்சியில வந்து ஒரு சின்ன இம்பார்ட்டன்ஸ் கூட கொடுக்காம தான் எல்லாருமே இருக்காங்க. நோன் ஃபேஸ் வெளியில எல்லாருக்குமே தெரியும். தளபதிக்கும் நேரடியா பழக்கப்பட்டவங்க, பல வருட நண்பர்களே கூட எனக்கு கட்சியில ஒரு நிர்வாகிகளா வந்து அங்கீகரிச்சிருக்காங்களான்னா நிஜமா கிடையாது. இது வரைக்கும் சோஃபார் யார் நிர்வாகிகள்னா இருபது வருஷம் மக்கள் சேவையில யாரு இருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இப்ப வரைக்கும் நிர்வாகிகளா எல்லாரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாருமே வெயிட்டேஜ் பார்த்துதான் தளபதி நேரா இன்டர்வியூ பண்ணி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு தான் வந்து ஒரு ஒரு நிர்வாகியா ஒரு ஒரு போஸ்டிங் அவங்களுக்கு கொடுக்குறாங்களே ஒழிய, இவங்க பிரபலம் அவங்க பிரபலம் இவங்க எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு இவங்க எல்லாரும் ரீச்சா இருக்காங்க, அதான் இந்த வியூஸ் இந்த லைக்ஸ் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. உண்மையா என்ன பாக்குறாங்கன்னா மக்கள் கிட்ட யார் இருக்கா, மக்கள் கிட்ட கட்சிக்காக என்ன செய்யறாங்க, கட்சி எங்க கொண்டு போய் நிறுத்துறாங்க, இவங்க கட்சிக்காக என்ன வேலைகள் பாக்குறாங்க அப்படிங்கறது மட்டும்தான் பார்த்துதான் சோஃபார் எல்லா நிர்வாகிகளும் ஆஹ் பிளேஸ் பண்ணிருக்காங்கன்னு தான் நான் பார்த்திருக்கேன். எல்லாருக்குமே கூட அது தெரியும் தான் நினைக்கிறேன். ஸோ இது என்னன்னா இந்த லைக்ஸ் பார்த்து ஒரு போஸ்டிங் வந்திருக்கு நிர்வாகினா அப்போ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கணும்ல, அந்த லைக்ஸ்க்கெல்லாம் ஒரு ஒரு விஷயமே இல்லைன்னு கட்சிக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் யாருமே கொடுக்கவே இல்லை. கட்சி பொறுத்த வரைக்கும் நிர்வாகிகள் யாருன்னா களத்துல உண்மையா நிக்கக்கூடிய கள பணியாளர்கள் தான் இது வரைக்கும் நிர்வாகிகளா கொடு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் நானுமே உங்க சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்க வைஷ்ணவி விஷயத்தை பத்தி சொல்றீங்க, அவங்களுக்கு வந்து பிஜேபியில இருந்து அழைப்பு வந்திருக்கு. நீங்க சாதாரண உறுப்பினர்னு சொல்றீங்க. தேசிய மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசனே அவங்கள பிஜேபிக்கு வாங்கன்னு சொல்லி அழைச்சிருக்காங்க.
இல்ல அதுதான் இப்ப என்னன்னா டிவிகேல இருந்து ஒரு சாதாரண உறுப்பினருக்கு கொடுக்குற ஹைப் இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய தலைவரா ஆனாலும் பெரிய கட்சிகள் நாட்டையே ஆளக்கூடிய கட்சிகள்ல இருந்து வந்தா கூட அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லைன்றதான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அழைப்பு கொடுக்கறதும் இவங்க அதுக்கு நன்றி போடுறதும் நான் பார்த்தேன். பார்க்கும்போது நான் நினைச்சிட்டு ஓகே, ஒரு அடிப்படை தொண்டர் கூட இவ்வளவு ஹைப் இருக்கு தவெக பொறுத்த வரைக்கும், அப்ப தாவேக்காவோட ரீச் என்ன அப்படிங்கிறத நான் இதுல இருந்து நான் பர்சனலா எடுத்துக்கிட்டேன். அந்த தங்கை வந்து வேற எந்த தளத்துக்கு போய் என்ன மாதிரியான அரசியல் பணி செஞ்சாலும் சந்தோஷம்தான் எங்களுக்கு. ஆஹ் நாளைக்கு வந்து கண்டிப்பா அவங்க வருத்தப்படுவாங்கன்னு தான் நான் ஃபீல் பண்றேன். இப்படி ஒரு தலைவர் கீழே இப்படி ஒரு ஒரு ஆட்சி அமையும் போது நம்ம இல்லையே அப்படின்னு நான் அந்த தங்கச்சி வந்து ஃபீல் பண்ணுவாங்கன்றதான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன். எனக்கு நான் ரொம்ப ரசிச்சேன் அவங்கள. ஆக்சுவலா அவங்களோட வீடியோ அவங்களோட பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது ஐயோ பரவாயில்ல இவ்வளோ நல்லா இந்த ஏஜ்ல வந்து பேசுறாங்க, இந்த ஏஜ்ல தன்னை வந்து இப்படி போர்ட்ரே பண்ணிக்கிறாங்கன்னும் போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அதுக்குள்ள கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்கன்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப பொறுமை முக்கியம். ஏன்னா தளபதியே பாத்தீங்கன்னா thirty years twenty five years thirty years அதுக்கும் மேல வெயிட் பண்ணி ஆஹ் அரசியலுக்கு வரணும்னு நினைச்ச உடனே வரல. அவருக்கு ஒரு டைம் எடுத்துக்கிட்டு அவரு பார்க்காத நிராகரிப்பா, அவரு பார்க்காத அவமானங்களா, அவரு பார்க்காத பிரச்சனைகளா பொறுமையா இருந்து நான் எப்ப வந்து வரணுமோ அப்பதான் அவர் வந்திருக்காரு. அவரோட உழைப்பு வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இப்படி ஒரு தலைவரா அவர் உருவாகிறதுக்கு பல பல வருட உழைப்பு இருக்கு, பல வருட நிராகரிப்புகள் இருக்கு, பல பிரச்சனைகளை கடந்துதான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவர் கீழே நம்ம வரும்போது அப்ப நம்ம எவ்வளவு பொறுமையா இருக்கணும், அவர் எவ்வளவு பொறுமையா இருந்து இப்படி ஒரு கட்சியை ஆஹ் அந்த நேரத்துக்கு வரணும்னு ஒவ்வொரு பேட்டிலையும் அவர் சொல்லியிருப்பாரு. எதுக்கு ஒரு டைம் வரும், நான் வருவேன். அவர் நன- அவருக்கு ஆசை இருந்தப்போ அவர் உடனே வந்துடலையே, அவர் அதுக்கான டைம் எடுத்துக்கிட்டார், பொறுமையா இருந்தாரு, அதுக்காக என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சாரு. அப்ப அப்படி ஒரு தலை தலைவர் கீழே நம்ம வரும்போது நம்ம எவ்வளவு பொறுமையா இருக்கணும் அப்படிங்கறதான் நான் நான் அந்த தங்கைக்கு நான் சொல்ல விரும்புறது. ப- பரவாயில்ல, எங்க போய் ஒர்க் பண்ணாலும் நல்லபடியா ஒர்க் பண்ணா சந்தோஷம் தான்.
இப்போ லியோனிலாம் ஒவ்வொரு மேடையிலையும் வந்து டிவிகேவை ஏதாவது சொல்லி கலாய்ச்சிட்டு தான் இருக்காரு. டிவிகே டிவிகேன்னா டிவிகே தான் போறீங்க அப்படின்னு சொல்றாரு. சில அமைச்சர்கள் கூட மறைமுகமாக ஏதாவது விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திமுக தலைமை அமைதியாக தான் இருக்குது. இதுவரையும் முதலமைச்சர் எதுவும் நேரடியாக பேசலை. ஆனால் இந்த மாதிரி இவங்கெல்லாம் பேசிட்டு தானே இருக்காங்க.
அவரும் பேசியிருக்காரு ஏற்கனவே, ரொம்ப டென்ஷன் ஆகி ஒரு வாட்டி பேசிட்டாரு, அதை விடுங்க. ஸோ இவங்க பொறுத்த வரைக்கும் என்ன, பலரோட தூக்கத்தை கெடுத்திருக்கு தான் நினைப்பேன். ரியல் ஆப்போசிஷன், இப்ப இருக்க ஆப்போசிஷன் வந்து யாருங்கிறது வந்து இது மூலயமா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இவங்க வந்து மத்த தலைவர்களெல்லாம் விட்டுட்டாங்க, மத்த கட்சியெல்லாம் விட்டுட்டாங்க, எவ்வளோ வருடங்கள் இருக்கக்கூடிய கட்சி இவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருந்த கட்சியெல்லாம் விட்டுட்டாங்க. கட்சி அரசியல் களத்துக்கு வந்து ஒன் இயர் ஆன ஒரு கட்சி நினைச்சு இப்படி புலம்புறாங்கன்னா அது வந்து நம்ம வந்து பார்த்துட்டு எங்களுக்கு வந்து ஐயோ பரிதாபமா இருக்கு, இப்பவே இவ்வளவு புலம்புறீங்களே, இன்னும் இன்னும் பல பல புலம்பல்கள் நீங்க இன்னும் புலம்ப வேண்டியது இருக்கும்னு தான் நான் இவங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. கல தளபதி களத்துக்கு வரும்போது ஒருத்தர் கூட தூங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அங்கங்க மேடை போட்டு மைக் போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் புலம்புவாங்க. அது மக்கள் பார்க்க தான் போறாங்க. அதுக்கு அவங்க ரெடி ஆகிக்கிட்டோம்னு தான் நான் சொல்ல வேண்டியது இருக்கு இவங்களுக்கு.
இரநூறுல இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு முதலமைச்சர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுறாரு.
சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். மக்களோட மனநிலைமை என்னங்கிறது வந்து இப்ப களத்திலேயே இப்ப பார்க்க ஆரம்பிச்சாச்சு. அதோட பிரதிபலிப்பு தான் இவங்க ரொம்ப பயத்துலதான் இப்படி எல்லா ஸ்டேஜ்லயும் போய் வளர்றாங்க, எல்லா ஸ்டேஜ்லயும் தனி மனித தாக்குதல் பண்றாங்க, எல்லா ஸ்டேஜ்லயும் தவெக பத்தி, தவெக ஆஹ் நிர்வாகிகள் பத்தியோ இதை பத்தி எங்களோட எல்லா நடவடிக்கைகளையும் ஏதோ ஒரு வகையில எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு இவங்க வந்து டக்கல் நையாண்டி பண்றதா நினைச்சுக்கிட்டு அவங்களே அவங்கள வந்து திருப்திப்படுத்திக்கிறாங்க. ஆனா இங்க ரியாலிட்டி அது கிடையாது. இன்னும் நிறைய புலம்ப வேண்டியது இருக்கும், அதுக்கு ரெடி ஆயிப்பாங்க அப்படிங்கறதா என்னோட ஒப்பீனியன் இதுல.